வணக்கம் வணக்கம். இன்னைக்கு மாம்பழ கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேக்கிங் கிண்ணத்தில் நெய் தடவி நான் கோதுமை மாவு போட்டு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 2 முட்டை, ஒரு சின்ன அளவு மாம்பழத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில். நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலுக்கு பதிலாக வெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். எசன்ஸ் அரை மூடி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாம்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பீட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரைச்ச மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும் போது ஜலிச்சு சேர்த்துக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பேக்கிங் கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஏர் பபிள்ஸ் இல்லாமல் தட்டி விட்டுக்கலாம். மேலேயே ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு கடாயில் சால்ட்டு சேர்த்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். 20 நிமிஷம் ஆயிடுது. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்துடுது. இப்போ இதை ஆற வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக ராகி மாவு வச்சு கூட செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.